குரு பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மே மாசம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு காலப்புருஷனின் இரண்டாம் இடமான தனக்காரகன் தனராசியிலே பெயர்ச்சியாகி அனைவருக்கும் அவரோட சுப பார்வையால அருள்பளிக்க போகிறார். அந்த வகையில அவரோட பார்வையால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் யோகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப குரு என்பவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு என்பவர் தனக்காரகர், புத்திக்காரகர், ஞானி, ஆசிரியர், அறியாமையை போக்குபவர், அதே நேரத்துல வழிகாட்டி, மிகச்சிறந்த வழிகாட்டி, அறிவுரை கூறுபவர். இப்படிப்பட்ட பல்வேறு பரிணாமங்கள் கொண்டதுதான் குரு. குருவில்லாத வித்தை பால். அதே நேரத்துல குருவருள் இல்லையே திருவருள் இல்லை, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை குருவை பிடித்தவர் வெற்றி கொள்வார், குருவை பார்த்தவர், குருவை கையில் பிடித்தவர் இறைவனை அறிவார். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா குருவால நடக்கக்கூடிய அற்புதங்கள். குரு தான் பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்வுகளுக்கு, மங்களகரமான விஷயங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு தான் அருள்வளிக்கிறார். குருவோட நிகழ்வு, குருவோட பார்வை இல்லாமல் இந்த மங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குருவால தான் நடக்குது. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்குது. குரு பார்த்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும், துன்பங்கள் நீங்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரரான குரு இந்த பெயர்ச்சியால பல்வேறு மாற்றங்களை பல்வேறு ராசிகளுக்கு மிக சிறப்பாக அற்புதமாக வழங்க இருக்கிறாங்க. அந்த வகையில உங்களோட ராசிக்கு என்ன விதமான பலன்களை அருள்வளிக்க போறார், அவரோட அருட்பார்வையால எந்த அளவுக்கு நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத விரிவா உங்க ராசிக்கு பார்த்துருவோம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்ப அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டோம்னா, லாபத்துல பதினோராம் இடத்துல இருந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் இடமான விரயத்துக்கு வர்றார். விரயஸ்தான குரு அப்படிங்கிறது தான் மிதுன ராசி கூட இருக்கக்கூடிய நிலைமை. இப்படிப்பட்ட குரு என்ன விதமான பலன்களை தரப்போறார், எந்தெந்த இடத்தை பார்க்க போறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவா நம்ம வந்து சொல்ல போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்களோட ஆஹ் ராசியிலிருந்து பனிரெண்டாம் இடத்துல இருக்க குரு என்ன விதமான வேலைகளை செய்வார் அப்படின்னா சுப செலவுகள் அனைத்தையுமே அதிகப்படுத்தி தருவார். குரு என்பவர் பார்த்தோம் அப்படின்னா சுப கிரகம், பார்வையாலையும் இருக்கிற இடத்தையும் தூய்மைப்படுத்தக்கூடியவர், அதே போல சுப நிகழ்வுகளை நடத்தக்கூடியவர், நல்லதையே செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவர். அப்படிப்பட்டவர் நல்ல விஷயங்களை அந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தான் அவர் உங்களுக்கு செய்ய போறார். பனிரெண்டாம் இடத்துல அப்படி என்ன நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்க ஏற்படுத்த போறார். விரய செலவுகள் அனைத்தையுமே உங்களுக்கு சுப விரய செலவுகளாக மாற்றி தர போறார். இந்த குரு பெயர்ச்சியால நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு அனைத்து செலவுகளுமே உங்களுக்கு சுப செலவுகளா மாறப்போகுது. வீடு கட்டுறதுக்கான ஒரு செலவு, அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு, அடுத்து பாத்தீங்கன்னா மற்ற சுப நிகழ்வுகளுக்கான செலவு, இடம் வாங்குறதுக்கான செலவு, வண்டி வாங்க வாகனங்கள் வாங்குறதுக்கான செலவு, இப்படின்னு ஒரு சுப செலவுகள், பொருளாதார சேர்க்கைக்கான ஒரு செலவுகளை தான் இவர் அதிகப்படுத்தி தரப்போறார். மற்ற வழியில எந்த வகையிலையும் mithunarasi அன்பர்களுக்கு விரயங்கள் அதிகமாகுமோ அப்படிங்கிற மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் சுப செலவுகளை சுப நிகழ்வுகளை நடத்தக்கூடியவராகவும் இருக்கார். அவர் இருக்கிற இடத்தையும் பார்க்கிற இடத்தையும் பலன்களை அதிகப்படுத்தி தருவார். அதுவும் சுப பலன்களையே அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ராசியில ராசியிலிருந்து நாலு ஆறு எட்டாம் பாகங்களை குரு பார்க்கிறார். இந்த நாலு எட்டு பனிரெண்டாம் பாகங்களை பார்க்கறதுனால நாலு ஆறு எட்டு அப்படிங்கிற மூன்று சிறப்பு பார்வைகளால பாத்தீங்கன்னா உங்களோட சிறப்பான இந்த இடங்களை பார்க்கறதுனால என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இடம் வாங்கக்கூடிய நாலாம் இடத்தை பார்க்கறதுனால இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல வீட்டுக்கு தேவையான பொருட்களை, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான ஒரு நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அந்த கடனை கட்டுறதுக்கு திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. கடன் பட்டாலும் அந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே இந்த விஷயங்கள்ல அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, புது வாகனங்களை புதுப்பிக்கிற விஷயம், அதே போல ஏற்கனவே இருக்க வீட்டை வந்து சரி செய்யற ஒரு அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்க போகுது. அதே போல மருத்துவமனை செலவு அப்படிங்கிறது குறைய போகுது. ஆமா, வம்பு வழக்குகளால ஏற்பட்ட விஷயங்கள்ல வெற்றி கிடைக்க போகுது. கோர்ட்டு விஷயங்கள், கேஸு விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி ஏற்பட போகுது. சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பாத்தீங்கன்னா பலமடையுது. உங்களோட கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். எப்போதுமே ஒரு இனம் புரியாத மனதில் ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஆறாம் இடத்துல பார்வை விழுவுறதுனால என்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால பாத்தீங்கன்னாக்க கடன் அப்படிங்கிறது கேட்ட இடத்துலலாம் உங்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல ஏதேனும் நோய்களுக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தா அந்த நோயோட வீரியம் குறைந்து படிப்படியாக அந்த நோய் குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படிங்கிறது குரு பெயர்ச்சியால நடக்குதுங்க. குருவோட பார்வையால நடக்குது. குரு பார்வை அப்படிங்கிறது முழுவதும் உங்களோட ஆறாம் இடத்துல விழுறதுனால என்ன மாதிரி பலன்கள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உடல் ஆரோக்கியம் சீராகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது நடக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து புது வேலை அமைய போகுது. வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமைய போகுது அப்படின்னு சொல்லணும். அந்த வேலையில ஒரு உயர்வு அப்படிங்கிறது இருக்க போகுது, ஒரு அந்தஸ்து அப்படிங்கிறது இருக்க போகுது. அந்த வேலையை பொறுத்தவரை நினைச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்க போகுது, நினைத்த சம்பளத்துல வேலை கிடைக்க போகுது, எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை அமைகிறது. நீண்ட நாளா நமக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு விஷயம் அமைஞ்சா இதை செய்வோம் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தது, வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியால நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக இந்த மீனராசினியர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல பாத்தீங்கன்னாக்க எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல குருவோட பார்வையால அமையுது. குருவோட பார்வை எட்டாம் இடத்துல விழுறதுனால திடீர் அதிர்ஷ்டம், ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறுறதுனால அந்த மாற்றத்தால ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதன் மூலமா வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. லா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நல்ல சிறப்பான காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்குது. நகை சேர்க்கக்கூடிய காலகட்டம். அதே போல கல்வி செலவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா, குழந்தைகளுக்கு செலவு பண்ணக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. தொழிலை மேம்படுத்துறதுக்காக ஒரு புதிய கடனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் அது கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. குடும்பத்தின் தேவைக்காக பாத்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் பண்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குடும்பத்தோட தேவை, எதிர்காலத்தோட தேவை, இதை பொறுத்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் செய்யறது, நிதி நிறுவனங்கள்ல முதலீடு செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமா இருக்கு. எதிர்பாராத வகையில உங்களுக்கு பாத்தீங்கன்னா மனைவி வழியிலேருந்து சொத்து சேர்றது. ஆமா, அடுத்து பார்த்தோம்னா பூர்வீகத்துல இருந்து வந்த சொத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்க தகராறுல இருந்து வந்ததெல்லாம் சமாதானமா போய் அதை சரி செஞ்சுக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் மிதுனராசினியர்களுக்கு ஏற்பட போகுது. இதுவரையும் ஒரு எல்லாத்துலயும் பயந்துகிட்டே இருந்த ஒரு விஷயங்கள்லாம் மாறி ஒரு புது நம்பிக்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மனதுல தோன்ற போகுது. நம்பிக்கை அதிகரிக்க போகுது, ஒரு வைராக்கியம் வரப்போகுது அப்படின்னு சொல்லணும். அதே போல தைரியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க எல்லை இல்லாத தைரியம் வரப்போகுது.
எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு கை பாத்திரலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வுங்க இது. அதே போல எடுத்துக்கொண்ட விஷயத்துல விடாப்புடியா நின்று வெற்றி அடையக்கூடிய வீரியமான தன்மை, தொடர் முயற்சி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிதுன ராசினியர்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்ல, இதுல ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்களை தரும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். எப்படின்னா, மத்தவங்கள்ட்ட உங்களோட விஷயங்களை சொல்லி ஒரு வழிகாட்டுதல் கேட்டீங்க அப்படின்னா ஒரு தவறான வழிகாட்டுதலை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ஏற்படும். மூன்றாம் நபரிடம் யோசனை கேட்கறது அப்படிங்கிறது ஒரு தவறான வழிகாட்டுதலை ஏற்படுத்தி தரும். அதனால மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லணும். அதே போல சூழ்நிலைகளை கண்டு சூழ்நிலைக்கு தக்கவாறு திடீர் திடீர்னு முடிவுகளை மாற்றாம அறிவு என்ன சொல்லுது, புத்தி என்ன சொல்லுது, எது நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறத வச்சு சில முடிவுகளை எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். விழிப்புடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்த வகையில என்ன மாதிரி விஷயங்களை நீங்க வந்து செய்யணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரையில பாத்தீங்கன்னாக்க குரு பகவானுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு அவசியம் அப்படிங்கிறது மிதுனராசினியர்களுக்கு இருக்குது. உங்களோட குரு ஓரையில குருவை தரிசனம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க வாரா வாரம் செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது உங்களோட எண்ண ஓட்டத்தையும் உங்களோட சிந்தனையும் செழுமைப்படுத்தி உங்களுக்கான நல்ல விஷயங்களை ஈர்க்கிறதுக்கு குரு பகவான் அதிகமா உதவி செய்வார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாம சிவ வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இந்த மிதுன ராசினியர்களுக்கு இருக்குது. மிதுன ராசியை பொறுத்த வகையில பார்த்தோம் அப்படின்னா மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. மிருகசீட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிருகசீட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில கமிஷன் தொழில்கள்ல பாத்தீங்கன்னா வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. அதே போல ஒரு தொழிலுக்கு பல தொழில் அமை தொழில்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. சரியான தொழிலை இந்த காலகட்டத்துல தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை பொருளாதாரம் உயர்வதற்கு ரொம்ப அற்புதமான வழிகாட்டுதல் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க திருவாதிரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருவாதிரையை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு, முன்னேற்றம், ஆமா தொழில் சார்ந்த ஆதாயம், கமிஷன் தொழில்கள்ல கிடைக்கக்கூடிய வெற்றி, பல தொழில் செய்யறது, அதே போல நிலம் சார்ந்த தொழில் செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தான் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகப்படியான நாட்டம் அப்படிங்கிறத அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. வெளிநாடு போனீங்க அப்படின்னா ஒரு நல்ல பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு, கௌரவம் அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்படுது அப்படின்னு சொல்லணும். புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா சுப செலவுகளை அதிகப்படுத்திக்க வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வீடு கட்டுறது, அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுப நிகழ்வுகள், திருமணம் செய்யறது, காது குத்து வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், பிறந்த நாள் கொண்டாடுறது, இந்த மாதிரி சுப நிகழ்வுகள் மூலமா கொஞ்சம் விரய செலவுகளை பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதன் மூலமா பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. வெளிநாடு போகணும் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தா இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுக்கான காலகட்டமா இருக்கும். போன இட போன இடத்துல நல்ல சம்பாத்தியம் இருக்கும், நல்ல வருமானம் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா மீனராசி நேர்களை பொறுத்தளவுல ரொம்ப சிறப்பான பயிற்சியாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அமையுது. அது மட்டும் இல்ல, உங்களோட